எந்த ஒரு விடயம் குறித்தோ அல்லது பொருள் குறித்தோ வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை கூறுவார்கள். நாங்கள் வந்து அந்த கருத்துக்களை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் அது இந்த உண்மைத்தன்மையை வந்து அலசி ஆராய்ந்து ஏற்றுக்கொள்றதுதான் வந்து சிறந்த அறிவுடைமை. இதனைத்தான் திருவள்ளுவர் வந்து எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என குறிப்பிட்டுள்ளார். இதனை வந்து ஒரு சிறிய கதை மூலம் விளக்கலாம். மோகன் என்பவன் வந்து 10ஆம் வகுப்புல படிக்கிற மாணவன். அவன் வந்து எக்ஸாம் பீஸ் கட்டுறதுக்காக 2000 ரூபாய் பணத்தினை வந்து வகுப்புக்கு எடுத்து சென்றான். அவன் பிடி முடிஞ்ச பிறகு லஞ்ச் டைம் வந்து அந்த பணத்தை கட்டலாம் என்று முடிவு செய்து அந்த பணத்தை வந்து பேக்ல வச்சுட்டு அவன் அப்படியே பிடிக்கு போயிட்டான். அந்த சந்தர்ப்பத்துல வந்து குமார் என்ற மாணவன் மட்டும் உடல்நிலை சரியில்லாததால வகுப்பில பிடிக்கு போகாமல் வகுப்பிலேயே இருந்தான். அப்ப வந்து திருப்பி வந்து குமார் வந்து தன் பேக்கில அந்த பணத்தை பாக்கக்குள்ள பிடி முடிச்சு அந்த பேக்கில 2000 ரூபாய் காசு இல்ல. அப்ப எல்லாரும் அந்த வகுப்பு மாணவர்களும் மோகனும் சேர்ந்து முடிவு செய்தார்கள், இத குமார் தான் இந்த பணத்தினை திருடி இருப்பான் என்று. இதனால வந்து அவர்கள் எல்லாரும் சேர்ந்து வகுப்பாசிரியரிடம் சென்று முறையிட்டார்கள். வகுப்பாசிரியர்களும் அவர்களது கருத்தினை வந்து அப்படியே ஏற்றுக்கொண்டு குமார் தான் இந்த பணத்தினை திருடி இருப்பான் என்று அவர்களை வந்து பிரின்சிபல்கிட்ட அழைத்து சென்றார் முறையிடுறதுக்காக. பிரின்சிபல் வந்து அவர்களின் இரு தரப்பினமும் அதை பற்றி விசாரிச்சார். அப்ப விசாரிச்ச போது குமார் சொன்னான், நான் வந்து உடல்நிலை சரியில்லாத போது மேசையில படுத்திருந்த போது அப்ப வந்து குமாரின் அண்ணா தான் வந்து எக்ஸாம் பீஸ் கட்டுறதுன்னு சொல்லி அந்த பேக்கில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போனதை நான் பார்த்தேன் என்று சொன்னேன். அந்த சந்தர்ப்பத்துல பிரின்சிபல் வந்து அது சம்பந்தமாக வகுப்பு முழுத்தும் பாடசாலை முழுத்தும் விசாரித்த போது குமார் சொன்ன கருத்து தான் வந்து சரியான கருத்தாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்துல வந்து அதிபர் இரு தரப்பினரும் விசாரித்து எது சரியான கருத்து என்று வந்து முடிவு செய்தார். முடிவு செய்து அவர்களுக்கு சரியான தீர்ப்பையும் வழங்கினார். இதுதான் வந்து உண்மையான சிறந்த ஒரு தீர்ப்பாக இருக்கின்றது. இதே போலதான் எங்களது அலுவலகத்திற்கும் வந்து பல்வேறுபட்ட சேவை நாடிகள் வந்து சேவையை பெற்றுக் கொள்வதற்காக வருகை தருவார்கள். அவர்கள் வந்து தங்களோட சேவையை வந்து இலகுவானதாகவும் தங்களுக்கு சாதகமானதாகவும் பெற்றுக் கொள்வதற்காக பல்வேறுபட்ட பிழையான கருத்துக்களை எல்லாம் நமக்கு வழங்குவார்கள். நாங்கள் வந்து அந்த கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் பல்வேறுபட்ட கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் உத்தியோகத்தர்களிடம் விசாரித்து அவர்களுக்கு வந்து சரியான தீர்ப்பினை வழங்க வேண்டும். இதுதான் இந்த தீர்ப்பு தான் வந்து சரியான சேவையாகவும் சிறந்த உயர்தர சேவையாகவும் விளங்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி.